கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் சிம்மராசி. ரொம்ப பயமாக இருக்குது, எட்டில் சனி இருக்கிறாரு, என்ன நடக்க போகுது தெரில அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. அஷ்டம சனி நினச்சி, ஏன்னா ராகு அங்கே இருக்கிறாரு. அந்த ராகுவும் சனியும் கிட்டத்தட்ட மார்ச் டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் டு ஜூனில் முதுகுலி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சில சில தொந்தரவு கொடுக்கும். ஆனால் அதெல்லாம் கடக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பரிகாரம், சிம்பிள் பரிகாரம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கங்க. அடுத்தது சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், சிவன் கோயிலுக்கு போங்க. ரொம்ப சுலபமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆக்சுவலி இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்த சப்ஜெக்டே வேறு, சொல்ல வந்த சப்ஜெக்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பண வரவுன்றது ஏற்பட வரப்போகுது. இந்த பண வரவு வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக கொடுக்க போகுது. அப்படி கொடுக்க போகுதுன்னு பார்த்து அந்த கொடுத்த நம்பரை விட கொஞ்சம் கூடுதலாக கடனில் மாட்டி விட போகுது. என்னங்க நெகட்டிவாக சொல்கிறீங்க? ஆக்சுவலி ஒரு விஷயம் ஸ்பீடாக நடக்குதுன்னு பார்த்து அடுத்தது கூடவே கொஞ்சம் ஸ்பீடாக நான் நடக்க போகுதுன்னு பார்த்தா அடுத்தது கூட ஒரு நெகட்டிவான விஷயங்களையும் ஏற்படுத்த போகுது. அதுக்கு நீங்கள் உஷாராக இருக்கணும். பேராசையில் மாட்டக்கூடாது. பேராசையில் மாட்டுறதுன்னா எப்படி? ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். உங்கள் நண்பர்களோ உங்கள் உறவுகளோ இந்தமாரி ஒரு முதலீடு தொழில் இருக்குது, அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் மாட்டிக்காதீங்க. அந்த ஆபத்தான வலையில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பெரிய லெவலில் நான் சம்பாரிச்சிட்டோம், சம்பாரித்த காசு பிளாட்டு, கோல்டு பாண்டு, கோல்டு வீடு இந்தமாதிரி நீங்கள் வாங்கி வைங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ரிஸ்க்கான விஷயங்களை மாட்டிக்காதீங்க. ஏன்னா அஷ்டம சனின்ற ஒரு பக்கம் வருது. ஆனால் அஷ்டம சனி வந்து கெட்டதை எடுத்தோன்னே செய்யாது, நல்லதை தான் செய்யும். நல்லது செய்யும்போது தான் கவனமாக இருக்கணும். நல்லது செய்யும்போது அந்த நல்லதோடவே ட்ராவல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணக்கூடாதுன்ற சொல்லணும்னா ரிஸ்க் எடுக்கக்கூடாது, முதலீடு பண்ணக்கூடாது. அதே சமயம் சிவன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஏன்னா சூரியன் தான் சிவன். சிவன் வந்து உங்களுடைய உயிர் ஸ்தானம். சிவன் வழிபாடு பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ், ஃபுல் பாசிட்டிவ்.
உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இது இதுதாங்க நான் அதிகபட்சமான பெரிய சந்தோஷமே பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அதுக்கும் மேலே ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. சிவன் வழிபாடு பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமைலாம் அசைவம் சாப்பிடவே கூடாது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்த, ஏன்னா சில விஷயங்களை வந்து நீங்கள் பெறணும்னா சில விஷயங்களை தவிர்க்கணும். அதில் ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடாதீங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். அது மித்த நாள்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா சாப்பிடக்கூடாது தான். ஆனால் கண்டிப்பாக சாப்பிடாதீங்க ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா அந்த நாள் தவிர்க்கும் போது சூரியனுடைய முழு சக்தியும் சிம்ம ராசி கிடச்சிருச்சுன்னா அஷ்டம சனி உண்மையிலேயே ஒன்றுமே பண்ணாது, ஒன்றும் பெருசாக எந்த தொந்தரவும் கொடுக்காது. கோடீஸ்வர நிலையில் மிக உயர்வான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி இன்பத்தை பெருசாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி பாருங்கள். இது இது இந்த விஷயத்தை நீங்கள் இப்போ உங்களுக்கு முழுமையாக அந்த சந்தோஷத்தை நீங்கள் பெறுவீங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ விஷயங்கள் பார்த்துட்டேன் வாழ்க்கையில் அப்படி இப்படின்னு மற்றவங்க மேலே பழி போடாதீங்க. மற்றவங்கள பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்கள மன்னிச்சிடுங்க. தப்பு பண்ணவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிச்சு பாருங்கள், நல்லா இருப்பீங்க. இந்த சனிக்கேதுடைய தன்மையில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நண்பர்களை எதிரியாக மாற்றும். இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிரியாக மாற்றுறதுக்கு வரும். நீங்கள் தான் அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை நீங்கள் எடுக்கணும். எப்படி முடிவு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சரி வரல அப்படின்னு தோணுச்சுன்னா பார்ட்னர்ஷிப்பில் வந்து நான் விலகிக்கிறேன், இப்படி பொறுமையாக பக்குவமாக நீங்கள் சொல்லி விலகிக்கணும். சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி தாக்கம் கொடுத்துட்டே இருக்கும். இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு சூரியனோட நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் சிவனுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த சூரிய ஒளி உள்ள ஃபோட்டோவை பாருங்கள். முக்கியமாக சனியோட ராகு கூடும்போது ஃபுல் பாசிட்டிவ். ஆனால் சனியும் கேதுவும் பார்த்துக்கும் போது கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். சேர்க்கை தான் அதிக தொந்தரவு வந்தாலும் கேதுவுடைய பார்வைக்கும் தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள்.
இதுதாங்க என்னுடைய நீண்ட நாள் கனவு, இந்த விஷயம் எனக்கு நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு ஒன்று ஏங்கிட்டு இருக்கீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களே, அது உங்களுக்கு வரப்போகுது. திருமண விஷயமா இருக்கலாம், பொருளாதார விஷயமா இருக்கலாம், வீடு வாங்கணும் சொத்தாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் அது அல்டிமேட்டாக உங்களுக்கு கொடுத்து ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறீங்களோ அதே சமயம் அந்த துக்கம் வருமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் அந்த ரிஸ்க்கு தான் எடுக்க வேணாம்னு சொல்கிறேன். ஒன்றுமே இல்லைங்க, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள்ட்ட இந்த சொல்கிறத அங்கே போய் சொல்லாதீங்க. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இது எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக பாசிட்டிவ் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சில பேருக்கு விசுவாசத்துக்காக இவங்க சொன்னதை அவங்க சொல்லுவாங்க, அது வேறு விஷயம், அது சொல்கிறதுங்க அது ஓகே. ஆனால் வந்து ஏதாவது ஒன்று பேசணுன்ற அந்த மனநிலையில் நீங்கள் பேசவே பேசாதீங்க. அது அது பேசும்போது அது உங்களுக்கு இன்னும் தொந்தரவான விஷயங்கள், எதிர்மறையான மனிதர்களுடைய வலையில் உங்களை இழுத்து கொண்டு போகும். அதில் நீங்கள் என்றைக்குமே போயிட்டு மாட்டவே கூடாது. ஏன்னா எதிர்மறை வலைன்றது உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், இது மூலயமா தான் பிரதிபலிப்பாகும். இதில் வந்து அல்டிமேட்டாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வரும் வரும் போகும் வரும் போகும். ஆனால் கெட்ட விஷயத்தில் கவனம் செலுத்தவே செலுத்தாதீங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலைன்றது இந்த உலகத்தில் ஒன்றரை சதவீதம் பேர் தான் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அந்த நிலையை அடைய போகிறீங்கன்னு பார்த்து ஏற்கனவே அடைஞ்சிருக்கீங்க, அதை தக்க வைக்கிறதுக்கும் அதே சமயம் அடையிறதுக்கும் உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. இது இதெல்லாமே ஒரு அல்டிமேட்டான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா யாருக்கும் பதில் சொல்லக்கூடிய இடத்துல இல்லாமல் இருந்துட்டாலே அதுவே மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வாழ போகிறீங்க, யோகமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அது தடைக்கற்களாக வந்து தப்பான கைட் பண்ணக்கூடிய ஆட்களும் வருவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. தப்பாக கைட் பண்ணுற மீன் ரிஸ்க் எடுக்க வைப்பாங்க. இதில் இதில் முதலீடு பண்ணுங்க, அதில் முதலீடு பண்ணுங்கன்னு எதுலேயுமே மாட்டிக்காதீங்க. பாதுகாப்பான முதலீடு தனிமையாக தனியாக பண்ணுறது, பிளாட் வாங்குறது, வீடு வாங்குறது, கோல்டு வாங்குறது, ஒரு பங்குகள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்குறது, இதுதாங்க பாதுகாப்பு. மற்ற எந்த ரிஸ்க்கான விஷயங்கள்லையும் போய் மாட்டிக்காதீங்க.
ட்ரேடிங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகவே போகாதீங்க. ஏன்னா ரிஸ்க்கான விஷயத்துக்குள்ளே தான் இப்போ இப்போ இழுத்துட்டு போவோம். அந்த சனியும் ராகு எல்லாம் க்ளோஸ் ஆகும்போது நல்லா வருமானம் வந்துட்டுருக்கிற ஒரு வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் நல்ல வருமானத்தை மிஸ் பண்ணிவிட்டு தப்பான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிடாதீங்க. ஏன்னா இந்த டைம் பீரியடில் தான் போக வைக்கும். இதுக்கிடையே முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து உங்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீரமித்திரன் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். உங்கள் உங்களுக்கு பயன்படலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட பயன்படும். அவங்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து ரொம்ப எல்லா தமிழ்நாடு, இந்தியா, உலகம் ஃபுல்லாக எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ஏரியாவில் அவங்களுக்கு பொண்ணு வேணும் பையன் வேணுன்றீங்களோ அமைச்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த சொ திரும்ப முதல்ல சொன்னதாங்க திரும்ப சொல்கிறேன், ரிஸ்க் எடுக்காதீங்க, ஆபத்தான வலைக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா இந்த டைம் பீரியடில் தான் வந்து வலை வீசுவாங்க. திரும்பி சப்ஜெக்டுக்குள்ளே போகக்கூடிய விஷயங்களில் ஒன்று, சிவன் கோயிலுக்கு போகும்போது எதுவுமே வேண்டாதீங்க. நீங்கள் இருக்கீங்க, எனக்கு நல்லா பார்த்துக்கிறீங்க, எல்லாம் நல்லதே நடக்குது, அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எதுவுமே சொல்லாதீங்க. அப்புறம் நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பேல நன்கொடை கொடுக்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.